இந்த மா மாதத்தில் ஆண்டவர் சொல்கிறார், என் சமூகம் உங்களுக்கு முன்பதாக செல்லும். ஹல்லேலூயா. என் சமூகம் என்று ஆண்டவர் தன்னுடைய சமூகத்தை குறித்து சொல்லுகிறார். அப்பொழுது நமக்கு என்ன கிடைக்குமா? உங்களுக்கும் எனக்கும் இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னார். ஆராதனையில் அருமையான சகோதரன், நீங்கள் இதெல்லாம் எத்தனை பேர் ஆராதனையில் மெய் மறந்து என்ன நடக்கும்னே தெரியாமல் இருக்கவங்களோ அது எனக்கு தெரியாது. ஆனால் நான் ஆராதனையில் நான் என்ன ஆவியில் இணைந்திருந்தாலும் சரீரத்திலேயும் இணைந்திருப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கருத்திலேயும் இணைந்திருப்பேன். அதான் பவுல் சொல்லும் பொழுது ஆவியிலே ஆவியிலும் பாடுவேன், ஆவியோடும் பாடுவேன், கருத்தோடும் பாடுவேன். அப்போ அவர் சகோதரர் அருமையான ஒரு இது சொன்னாங்க. முழங்கால் படிட்ட பொழுது சொன்னாங்க, என்ன சொன்னாங்க? நீங்கள் ஒரு பளுவை தூக்கிட்டு இருக்கீங்க, ஒருவர் வந்து அந்த பளுவை நீங்கள் ரொம்ப நேரம் தூக்காதீங்க, நான் உங்களுக்கு அந்த பளுவை தூக்குகிறேன், என்னிடத்தில் கொடுங்க என்று சொல்லும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு எளிமையாக இருக்கும், நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதுதான் இளைப்பாறுதல். ஒரு ஆளையா சொல்லுவோமா? அப்படி உங்களுக்கு அவர் அனுபவம் இல்லை என்றால் அதை நீங்கள் ஆன்லைனில் போய் பார்த்துக்கோங்க. யாராவது நீங்கள் அதை கேட்காம மறந்துட்டீங்க, நான் மெய் மறந்து இருந்தேன், எனக்கு என்ன சொன்னார்னே தெரியலை அப்படின்னா ஆன்லைனில் இருக்குது, பிரதர் என்ன சொன்னாங்க, அப்படி ஒரு அனுபவம் உங்களுக்கு இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அதையும் சொல்லிட்டாரு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால் அதை குறித்து நான் பேச விரும்பலை. அப்போ எது இளைப்பாறுதல் என்றால், நாம் சுமந்து செல்கிற பளுவை தேவன் அல்லது கர்த்தர் நம்மிடத்திலிருந்து தான் ஏற்றுக்கொள்ளும்படிக்கு நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுக்கிறார். It is our responsibility to leave it to God so that He can bear our burdens. அதுதான் இளைப்பாறுதல். ஹல்லேலூயா. அந்த நிமிடத்தை தான் ஆண்டவர் இளைப்பாறுதல் என்று சொல்கிறார். இப்போ நான் பேசிட்டே இருக்கிறேன், எனக்கு ஒரு இளைப்பாறுதல் வேணா என்ன செய்வேன்? சேரப்பட்டு உட்காந்துருவேன். இல்லை, ஒரு தண்ணியை கொஞ்சம் குடிப்பேன். அப்பா எனக்கு ஒரு அப்பா தண்ணியை குடித்தா என்ன ஒரு மனசில் ஒரு இளைப்பாறுதல், தொண்டையில் ஒரு இளைப்பாறுதல், எல்லாத்துலேயும் ஒரு இளைப்பாறுதல். அதே போல் உங்கள் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இளைப்பாறுதல் என்றால் போய் தூங்குறதோ அல்லது எங்கேயோ போயிட்டு வேற ஏதோ காரியங்களை செய்கிறதோ அல்ல. தேவ சமூகத்தில் தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து விட்டு நாம் என்ன செய்ய வேண்டும்? அவரை நம்பி இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. சங்கீதக்காரன் சொல்லும் பொழுது, என் ஆத்துமா கர்த்தரையே நம்பி இருக்கும், அவரே என் இளைப்பாறுதல். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு அந்த வார்த்தையை நம்ம பிடித்து கொள்ள வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த நாளிலும் நான் பிரசன்னம் எல்லாம் பற்றி நான் பிரச அதாவது சமூகத்தை பற்றி நான் பேசுவேன். ஆனால் இன்றைக்கு இந்த காலை வேளையில நம்ம தியானிக்கும்படிக்கு ஆண்டவர் கொடுத்த பகுதி என்னவென்று சொன்னால், உங்களுக்கும் எனக்கும் இந்த மாதத்தில் கர்த்தர் இளைப்பாறுதல் தரப்போகிறார். ஹல்லேலூயா. இளைப்பாறுதல் என்று சொல்லும் பொழுது ஆங்கிலத்தில் Rest என்று போடப்பட்டிருக்கிறது. அது இளைப்பாறுதல் என்ற அந்த வார்த்தைக்கு ஹீப்ரூல என்ன படுது? நுவாக், நுவாக், N U W A C H. But அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணும்போது N O O A K H என்றதான அந்த ப்ரொனவுன்சியேஷன் நுவாக் என்றதான. அப்போ நுவாக் என்றதான ஒரு பதம் இளைப்பாறுதல் என்று நமக்கு கொடுக்கப்படுகிறது. நீங்கள் யாராவது நீங்கள் ஸ்ட்ராங்ஸ் கன்கார்டன்ஸ் வச்சுருந்தீங்கன்னா போய் பாருங்கள். ஃபைவ் ஒன் ஒன் செவன் இந்த ஸ்ட்ராங் கன்கார்டன்ஸ் நம்பர். சில பை bible இல் போன வாரம் மகள் சிந்தி அவங்க message பார்க்கும்போது அந்த ஹீப்ரு வேர்டு கிரீக் வேர்டு போட்டு அது பக்கத்துலேயே அந்த நம்பர் போட்டிருந்தாங்க. அது என்ன நம்பர் நீங்கள் நிறைய பேருக்கு தெரியாமல் இருந்திருக்கும். அது வந்து டிக்ஷனரியில் இருக்கிற நம்பர். அந்த டிக்ஷனரியில் இந்த இட நம்பர் தான். ஒரே ரெஸ்ட்டுன்னு ஒரே பதம் இங்கிலீஷில் இருக்கும், பல இடங்களில் பல விதமான அர்த்தத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அப்போ இந்த யாத்திராகமம் முப்பத்தி மூன்று பதினான்குல இந்த இடத்துல இந்த Rest என்ற பதம் இந்த ஃபைவ் ஒன் ஒன் செவன் என்ன போட்டிருக்குது? நூவாக் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? Let alone, let alone. ஆண்டவரத்தில் கொடுத்துரு, அதை நீ விட்டு கொடு. Let alone, நீயே வச்சிட்டு இருக்காதுங்க, தேவனிடத்துல கொடுங்க அப்படின்னு சொல்றது. அதோடு மாத்திரமல்ல, விட்ரா, ஐ மீன் விட்ரா என்றுதான். இன்னொரு இடத்துல வந்து கிவ் கம்ஃபர்ட், கிவ் கம்ஃபர்ட். இன்னொரு இடத்துல எப்படி செட் டவுன், செட் டவுன். ஆமென். இந்த விதமான அர்த்தங்கள்ல இந்த Rest, இந்த நூவாக் என்றதான பதம் வருகிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப ஆண்டவர் இந்த புதிய மாதத்தில், இந்த எட்டாவது மாதம் என்று சொன்னாலே என்னது? எட்டு என்றால் என்ன? புதிய ஆரம்பம். ஆமென். ஏழு என்னது? பரிபூரணம். ஆமாம். எட்டு என்னது? புதிய ஆரம்பம், நியூ பிகினிங். கர்த்தர் உங்க வாழ்க்கையில புதிய காரியங்களை செய்ய விரும்புகிற தேவன். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்கிறார், உன் சமூகம் எனக்கு முன்பதாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த பகுதியை நம்ம ஏற்கனவே நான் ஒன்றாம் தேதி காலையில கொஞ்சம் வாசித்து விட்டோம், தியானித்து விட்டோம்.
ஆமென். என் சமூகம். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என் சமூகம் இல்லை, அது அவருடைய சமூகம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஆமென். அப்போ பாருங்க, கர்த்தர் சொல்கிறார், என் சமூகம் உங்களுக்கு முன்பதாக செல்லும். அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் கொஞ்சம் யோசிக்கணும். இந்த இடத்துல நம்ம கண்டிஷன் என்ன? மோசே சொல்றாரு பதினைந்தாவது வசனத்துல, அவரை நோக்கி, உம்முடைய சமூகம் என்னோட கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும். எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு word. Unless your presence shall go before me, let do not bring us up from here. Amen. Do not bring us up from here. இங்க இருந்து கொண்டு போகாதீங்க ஆண்டவரே. பாருங்க, சின்ன பிள்ளைகளா இருக்கும் பொழுது ரூம் இருட்டு, அதாவது லைட்டு போடாத அறைகளில் ஏதாவது பொருள் இருக்கும். அம்மா சொல்லுவாங்க, அந்த ரூமில் அந்த பொருள் இருக்கு, போய் எடுத்துட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஐயோ நான் போக மாட்டேன், அங்கே இருட்டாக இருக்குது, நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க அப்படின்னு சின்ன பிள்ளைகள்லாம் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டுருக்கீங்களா? ஆமீன். கூப்பிட்டவங்களுக்கு தான் தெரியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ உடனடியாக அம்மா சொல்கிறாங்க, இந்த நீ போ, நான் இதில் நிற்கிறேன், நீ இப்போ நான் உன்னைய பார்த்துட்டே நிற்கிறேன், பூச்சாண்டி பிடிச்சான்னா நான் அவனை பிடிச்சிக்கிறேன், நீ ஓடி போ, மேலே ஏறு, மாடியில் போ, அந்த ரூமுக்கு போ என்று சொல்லி அந்த பெற்றோர்கள், அந்த தாயாரோ தகப்பனோ என்ன செய்யுங்க, அவங்களை உற்சாகப்படுத்துகிறார்கள். இந்த நாளிலும் ஆண்டோடைய பிள்ளைகளே, அந்த பிள்ளை தனிமையாக இருக்கிறதை உணரும் பொழுது அந்த பிள்ளை தனக்கு முன்பதாக இருக்கிறதான ஒரு பயமான ஒரு காரியம், ஒரு இருளான காரியம், அல்லது தன்னாலே மேற்கொள்ள முடியாத ஒரு காரியத்தை எதிர்கொள்ளும் பொழுது தாயினுடைய தகப்பனுடைய உதவியை நாடுகிறது போல நீங்களும் நானும் உங்க வாழ்க்கையில, நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய ஏதாவது ஒரு காரியம் வருகிறது என்றால் நான் எதிர்கொள்ளுவேன் என்று சொல்கிறது நல்ல விசுவாசம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆனாலும் சில வேளைகளிலே நாம் எதிர்கொள்ள முடியாத சில சூழ்நிலைகள் நம்மை எதிர்கொள்ளுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமென். அனே நல்லா படிச்சிருப்போம், ஆனா எக்ஸாம் போகும்போது என்ன இருக்கும்? ஒரு பயம் இருக்கும். நம்ம தான் ஃபர்ஸ்ட் வருவோம், there is no doubt. Still நமக்கு என்ன இருக்கும்? ஒரு பயம் இருக்கும். வா, காரை விட்டு, ஐ மீன் வீட்டை விட்டு காரில் ஏறி உட்கார்ந்த உடனடியே தெரிந்த ரூட்டு தான், தெரிந்த இடம்தான், பழகின கார் தான், எல்லாமே நல்லதா இருக்கும். ஆனாலும் நம்ம என்ன செய்கிறோம்? என்ன செய்கிறோம்? உட்கார்ந்து ஜெபம் பண்ணுகிறோம். ஆண்டவரே எனக்கு இந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணுங்க. Church வரைக்கும் தான் போவோம், வேற ரொம்ப தூரம் வரைக்கும் போக போறது இல்லை. ஆனா கூட என்ன செய்யறோம்? உட்கார்ந்துட்டு ஆண்டவரே ஸ்தோத்திரம், என் கூட வாங்க. இதுதான் நான் சொல்றேன், என் கூட வாங்க.
அவர் கூட வருகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நம்முடைய வாழ்க்கையில இந்த கர்த்தர் நம்மோடு கூட வராவிட்டால் நாம் எந்த இடத்திலையுமே வெற்றி வாகை சூட முடியாது. விசுவாசிகள் சொல்லுங்க. எந்த இடத்திலையும் குறிப்பிட்ட நேரத்தில் போய் சேர முடியாது. எந்த இடத்திலையுமே நம்முடைய வாழ்க்கையை நம்ம வெற்றி கொள்ள முடியாது. ஆனா ஒன்று நம்ம அறிந்து கொள்ள வேண்டும், இந்த மோசேயை போல ஆண்டவரே கர்த்தாவே, உம்முடைய சமூகம் என்னோடு கூட செல்லாமற் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று சொல்லி அந்த ஒரு காரியத்தை நீங்கள் நினைத்து நினைத்துக் கொள்ளுங்க. எப்போது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இளைப்பாறுதல் என்று சொன்னால் என்ன என்று சொன்னேன். It is nuach, the let alone, withdraw, give comfort and set down. அப்ப நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரிடத்துல நம்ம கொடுக்கும் பொழுது அவர் நமக்கு என்ன செய்கிறாரு? ஆமென், இளைப்பாறுதலை கொடுக்கிறார். அப்ப இளைப்பாறுதல் கொடுக்கும் பொழுது நமக்கு எதிராக சூழ்நிலைகள் வரும், நமக்கு எதிரான சாத்தானுடைய கிரியைகள் எழும்பி வரும், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனாலும் ஆண்டவர் அந்தந்த இடங்களிலே நமக்கு இளைப்பாறுதலை அவர் கட்டளையிடுவேன் என்று சொல்லுகிறார். எப்பேற்பட்ட சூழ்நிலை வரட்டும், நீங்கள் பயப்படக்கூடாது, நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். என்னோடு கூட என் கர்த்தர் வருகிறபடியினால் நான் மதிலை தாண்டுவேன். சங்கீதம் பதினெட்டு அல்லது ரெண்டு சாமுவேல் இருபத்தி ரெண்டாவது சங்கீதத்தை வாசிக்கும் பொழுது சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்ல ஒரு வார்த்தையை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். அங்கே பாருங்க, பதினெட்டாம் சங்கீதத்தில் இருபத்தி ஐந்தாவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, ஆமீன், இருபத்தி ஐந்துல கீழே ஸ்தோத்திரம், இருபத்தி ஒன்பது, உம்மாலே நான் சேனைக்குள் பாய்ந்து போவேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். ஒரு சேனை வருகிறது, ஆனால் அந்த சேனையை பாய்ந்து நீங்கள் செல்ல கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்கிறார். ஹல்லேலூயா. விசுவாசிகள் ஹல்லேலூயா சொல்லுங்க. உங்களுக்கு எதிராக ஒரு மதில் வருகிறது, அந்த மதிலை நீங்கள் தாண்டி செல்லும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். விசுவாசிகள் ஹல்லேலூயா சொல்லுங்க. அப்ப உங்க வாழ்க்கையில சேனை வராது என்று சொல்லவில்லை, மதில் போன்ற தடைகள் வராது என்று சொல்லவில்லை. ஆனால் அவைகளை நீங்கள் பாய்ந்து செல்லவும் தாண்டி செல்லவும் கர்த்தர் உதவி செய்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய வாழ்க்கையில கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதுதான் உண்மை. அவர் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய வாஞ்சை. அப்ப ஆண்டவருடைய பிள்ளைகள் நீங்க எப்பொழுதும் ஆண்டவரே நீர் என்னோடு கூட வாரும், நீர் என்னோடு கூட இருந்தருளும், எனக்காக நீர் யுத்தங்களை செய்தருளும் என்று சொல்லி கடந்து செல்ல வேண்டும். நாம் யோசுவாவின் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது நாம் வாசிக்கலாம். Joshua twenty-one forty-four.
கர்த்தர் அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தமில்லாமல் இளைப்பாற பண்ணினார்.
ஆமென். கர்த்தர் அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணினார் என்று பார்க்கிறோம். அப்போ பாருங்க, இது ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்தை அவர் நினைவு கூர்ந்து அந்த வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றுவார் என்று இந்த வார்த்தையின் மூலமாய் அறிந்து கொள்ள முடிகிறது. So you don't need to have any kind of, you know, questions or any kind of doubts against God's promise, but you need to believe that God is a God who is able to keep his promise. Amen. பிதாக்களுக்கு ஆணையிட்டபடியெல்லாம் அவர்களை சுற்றிலும் யுத்தம் இல்லாமல் அவர்களை இளைப்பாற பண்ணினார். அப்ப இந்த உலகத்துல உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் எந்த விதத்திலும் சத்துருவானவன் என்ன செய்ய முடியும்? யுத்தத்தை கொண்டு வர முடியும். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளுக்கு, பிதாக்களுக்கு, நம்முடைய பிதாக்கள் யாரு? முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, இப்படி இவர்களுடைய நாட்களில் தேவன் கொடுத்த ஆணையிட்டபடியெல்லாம், ஆணை என்றால் வாக்குத்தத்தத்தின்படியெல்லாம், as he promised. I mean, so நம்முடைய வாழ்க்கையில when God promises something in our life, he will fulfill that promise. Amen. அதான் சொல்றது, according to the promise that God has given. ஒரு நிமிஷம் இல்லைங்க சார். ஸ்தோத்திரம். According to all that he had sworn. இங்கிலீஷ்ல promise இல்ல, ஆண்டவர் ஆணையிட்டு கொடுத்திருக்கிறார். Sworn அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒருவர் பதவி பிரமாணம் எடுக்கும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க? போய் ஒரு உறுதிமொழி எடுக்கிறார்கள். Sworning in, sworning in. Amen. So நம்ம அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப் எடுக்க போகும்போது என்ன செய்கிறாங்க? எங்கே போனாலும் தான் சிட்டிசன்ஷிப் என்ன தர, இன்டர்வியூ போனால் கூட கையை உயர்த்து என்ன சொல்ற, நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர ஒன்றும் இல்லை என்று முதலாவது என்ன செய்யணும்? ஸ்வானின் பண்ணாதான் நெக்ஸ்ட் ஸ்டெப் உட்காருன்னு சொல்கிறோம். அப்புறம் உட்காருன்னு சொல்கிறான்னு தெரியல. எனிவே இன்டர்வியூ போனதில்லை, அதனால் ரொம்ப நாள் ஆச்சு, அதனால் இப்போ எப்படின்னு தெரியல. ஓகே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ நான் என்ன சொல்ல வரேன் கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் சொல்கிறார், யுத்தமில்லாமல் உங்களுக்கு இளைப்பாற பண்ணினேன். கடந்த நாட்களை கொஞ்சம் யோசித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில எத்தனையோ யுத்தங்களுக்கு ஏதுவான சூழ்நிலைகள் வந்திருக்கலாம். ஆனால் கர்த்தர் யுத்தம் இல்லாமல் உங்களுக்கு இளைப்பாறுதல் பண்ணினாரா இல்லையா? விசுவாசிக்கிறவா இல்லையா சொல்லுங்க. ஆமென். ஒரு கேள்வி கேட்காம நான் வெற்றி பெற்றேன் என்று எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஒரு ஆள் இல்லையா சொல்ல முடியுமா? அவர்களுடைய எல்லா சத்துருக்களிலும் ஒருவரும் அவர்களுக்கு முன்பாக நிற்கவில்லை. அவர்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் அவர்கள் கையில் ஒப்பு கொடுத்தார். ஹல்லேலூயா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வசனம் யோசுவாவின் நாட்களிலே எழுதப்பட்ட ஒரு வார்த்தை. ஆனா இந்த வசனத்திற்கு வேதாகமத்தில் எத்தனையோ உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்ல முடியும். உங்களுக்கு தெரியாத வசனமும் கிடையாது, நான் சொல்லாத வசனமும் கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. போன கடந்த நாட்களில ஆசாவுக்கு விரோதமாக எத்தியோப்பிய ராஜாக்கள்லாம் வந்தாங்க. அவங்க எத்தனை லட்சம், இவங்க எத்தனை லட்சம் உங்களுக்கு தெரியும். ஆமாம், இவங்க த்ரீ லேக்ஸ், அவங்க டென் லேக்ஸ், அதாவது ஒன் மில்லியன். சத்துருக்களை அவர்கள் யாரும், அந்த சத்துருக்கள் யாரும் இந்த ஆசாவுக்கு விரோதமாக நிற்கவே முடியல, நிற்கவும் இல்லை. கர்த்தர் அவர்களை துரத்தி அடித்தார் என்றதை நம்ம தியானித்தோம். எத்தனை விசுவாசிக்கு ஞாபகம் இருக்கா அவங்களுக்கெல்லாம்? இதெல்லாம் ஞாபகம் இருக்கா? ஆமீன். யோசபாத்தை பத்தி படித்தோம். இதெல்லாம் யோசுவாவின் நாட்களிலே சொன்னதை கூட பின்வரும் ராஜாக்களின் நாட்களிலே தேவன் நிறைவேற்றினார். ஆமீன். அபியாவுக்கும் ரெகோபியாமுக்கும் அந்த யுத்தத்தில் உங்களுக்கு தெரியும். அபியாவுக்கு எத்தனை லட்சம்? நாலு லட்சம். ரெகோபியாமுக்கு ரெகோபியாமுக்கு எத்தனை? எட்டு லட்சம். யாரு ஜெயித்தா? அபியா தேவனுடைய பிள்ளை ஜெயித்தான், உங்களுக்கு தெரியும். யோசபாத் அவனுடைய சத்துருக்கள் எத்தனை பேர் வந்தாங்க? ஆமீன். மோவாபியர், அம்மோன் புத்திரர், சேயீர் மலை தேசத்தார் எல்லாரும் வந்தாங்க. யாருமே இவனுக்கு முன்பதாக நிற்க முடியல. அவங்களே அவங்களுக்குள்ளால வெட்டி கொண்டு விழுந்தார்கள். இது எல்லாமே வேதாகமத்துல இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது நீங்க உரு நினைக்கணும், இந்த வார்த்தையை பாஸ்டர் இன்னும் சொல்றாரா? இது எப்பவும் சொல்லிட்டே இருக்க வேண்டிய வார்த்தை. காரணம் என்ன தெரியுமா? இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் பொழுது இந்த சம்பவங்கள்லாம் மனதில் வரணும். அவங்களுக்கு கர்த்தர் வெற்றியை கொடுத்தாரே. யோசுவாவின் நாட்களில் சொன்ன வார்த்தையை பின்வரும் நாட்களில் எப்படி நிறைவேற்றினாரோ அப்படியே எங்கள் வாழ்க்கையிலும் கர்த்தர் நிறைவேற்றி எங்களுக்கு யுத்தம் இல்லாமல் இளைப்பாறுதலை தருவார் என்று விசுவாசிக்கிறவன் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. ஹல்லேலூயா. அப்ப நம்முடைய வாழ்க்கையில யுத்தம் தான் அப்படின்னு நீங்க விசுவாசித்தால் யுத்தம் தான். யுத்தம் இல்லாமல் இளைப்பாற பண்ணுவேன் என்று ஆண்டவர் சொன்னால் அவர் அப்படி செய்வார் என்று விசுவாசிக்கிறவர்களுக்கு கர்த்தர் அப்படியே செய்வார். உங்கள் விசுவாசத்தின் படியே உங்களுக்கு ஆகும். உங்களுடைய விசுவாசத்தின்படியே நீங்கள் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். அப்போ கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது, அவர்களுடைய தேவனுடைய பிள்ளைகளுக்கு யுத்தம் இல்லாமல் இளைப்பாறுதல் பண்ணுவேன் என்று சொல்கிறார். நீ எப்படியா பயந்துட்டே ராத்திரி எல்லாம் எப்படி இருக்கும்? பயந்துட்டே இருப்பாங்க, பயந்துட்டே இருப்பாங்க. என்ன நடக்குமோ, காலையில எலும்புனா என்ன நடக்குமோ, அப்படியா இருக்குமோ, இப்படியா இருக்குமோ. அங்க நீங்க போனீங்கன்னா ஆண்டவர் உங்களோடு கூட வந்தால் காரியங்கள் சுமூகமாக, எந்த தடையும் இல்லாம, எந்த யுத்தமும் இல்லாம உங்களுக்கு நிறைவேற்றி தருகிற தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு சின்ன உதாரணம், இயேசுவின் நாட்களில கானா ஒரு திருமண மண்டபத்துல, திருமண மண்டபமா கல்யாணத்துல, ஓகே, ஒன்று எந்த திருமண மண்டபம் பாஸ்டர்? bible அப்படிலாம் சொல்லவே இல்லையே ஆ அப்படின்னு சொல்லுங்க. கானா ஒரு கல்யாணத்துல, இப்போ அப்படி சொன்னதான் புரியும், திருமணம் சொல்ல விட bible இல்லையேன்னு சொல்லிடுவாங்க. ஆமா, கானா ஒரு கல்யாணத்துல திராட்சரசம் குறைவுபடுகிறது, திராட்சரசம் குறைவுபடுகிறது. அப்பொழுது அங்கே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தாயாகிய மரியாள் வந்து சொல்லுகிறார்கள், இயேசு கிறிஸ்துவிடத்துல சொல்றார்கள், திராட்சரசம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. எப்படி திராட்சரசம் இல்லை என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். அப்போ திராட்சரசம் பாருங்க, யோவான் இரண்டாம் அதிகாரம் முதலாவது வசனம் சொல்லுது, மூன்றாம் நாளிலே கலிலேயா உள்ள கானா ஊர்ல ஒரு கல்யாணம் நடந்தது. அப்போ திராட்சரசம் குறைவுபட்ட போது, மூன்றாவது வசனம், இயேசுவின் தாய் அவரை நோக்கி அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை அப்படின்னு சொல்லுகிறாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப ஸ்தோத்திரம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, திராட்சரசம் உருவாக்குவது என்றால் எளிதான காரியம் இல்லை. திராட்சரசம் திராட்சை பழங்களை கொண்டு வர வேண்டும், அவைகளை செக்கில் விட்டு அரைத்து அதனுடைய ரசத்தை பிழிந்து அதை மண்ணுக்கடியில் வைத்து அதை என்ன சொல்லணும், ஃபெர்மெண்ட் பண்ணி அதை பத பத பதப்படுத்தி, தமிழில் பதப்படுத்தி அதை கொடுக்கும் பொழுது அந்த திராட்சை ரசம் நன்றாக இருக்கிறது. இதற்கு இவ்வளவு பாடு இருக்கிறது. என்ன பாடு? திராட்சை பழத்தை நல்ல பழத்தை கொண்டு வரணும், அதை நல்லா கழுவணும், அதை சரியான முறையில் என்ன செய்யணும், அதை அரைத்து திராட்சை ரசத்தை எடுத்து அதை பதப்படுத்தி எடுத்து எத்தனை நாள் எடுக்கும்? எத்தனை நாள் எடுக்கும்? அஞ்சு நாள், பத்து நாள், ஒரு மாதம், மூணு மாதம், எவ்வளோ நாள் இருக்கலாம். அந்த திராட்சை ரசத்தினுடைய அந்த வீரியத்தை பொறுத்து இருக்கு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இவெல்லாம் ஒரு பாடுகள். அந்த பாடுகளே இல்லாம ஆண்டவர் அருமையான ஒரு திராட்சை ரசத்தை இன்ஸ்டன்டா கொண்டு வந்தார். விசுவாசிங்கிற இல்லையா சொல்லுங்க, புரிஞ்சுதா உங்களுக்கு? நீங்கள் பல ப்ராசஸ் வழியா போக வேண்டியது இருக்குது. நீங்க நினைக்கிறீங்க இதெல்லாம் எளிதாக நடக்கிற காரியம் இல்லை பாஸ்டர். இதற்கு சில ப்ராசஸ் இருக்கு, இதற்கு சில வழிமுறைகள் இருக்குது, இதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் இருக்குது. எல்லாம் நியாயம் தான், அதுதான் ஒரு யுத்தம். ஆனால் இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகள் விசுவாசிக்கிற காரியங்களிலே உங்களுக்கு யுத்தம் இல்லாமல் இளைப்பாறுதலை, வெற்றியை கொடுக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் விசுவாசிக்கிறீங்க. அவரால் சொல்லுங்க.
அதுதான் புதிய ஏற்பாட்டில் தேவனுடைய பிள்ளைகளுக்கு தேவன் கொடுக்கிற ஆசீர்வாதம். திராட்சை ரசத்தை பறி-, ப-, பறிக்க வேண்டாம், அதை கழுக வேண்டாம், அதை திராட்சை ரசம் எடுக்க வேண்டாம், அதை சரியான முறையில் வடிகட்டி அதை பத மண்ணுக்கடியில வைத்து பதப்படுத்த வேண்டாம், எதுவுமே செய்ய வேண்டாம். ஆண்டவர் கேட்ட உடனடியாக தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்க வாழ்க்கையிலும் நீங்கள் நினைக்கிறதான பல படிவங்கள், பலவிதமான நிலைகளுக்குள்ளே கடந்து சென்று பல காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்கள் உள்ளத்தில் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் எளிதாக எல்லாவற்றையும் செய்து முடிக்க அவர் வல்லவர் என்பதை விசுவாசிக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில அவர் இளைப்பாறுதலை கொடுக்கிறவர், யுத்தம் இல்லாமல் இளைப்பாறுதலை கொடுக்கிறவர். ஹல்லேலூயா. ஆண்டவர் ஞாபகப்படுத்தினால சொல்லுகிறேன். ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் அக்டோபர் மாதம், ஆ, வீடு வாங்குறதுக்கு சைன் பண்றோம். என்கிட்ட ஒரு டபிள்யூ டூ கூட கிடையாது. டபிள்யூ டூ அப்படின்னு நிறைய பேர் இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு தெரியும். அட்லீஸ்ட் ரெண்டு டபிள்யூ டூ இருந்தால் தான் லோன் சாங்ஷன் ஆகுவாங்க. இல்லாட்டி ஒரு டபிள்யூ டூவாவது இருக்கணும். எனக்கு டபிள்யூ டூவே கிடையாது. டூ தௌசண்ட் ஒன்னில் தான் நான் ஒரு நல்ல வேலையில் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். டூ தௌசண்ட் ஒன் ஜூலை மாதம். அப்பா கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆ, ஆண்டவருடைய ஊழியத்திற்கு முழு மணி நேரம் ஊழியத்துக்கு வந்து இருபத்தோரு வருஷம் ஆயிடுச்சு. அவர் அலையில சொல்லுங்க, ஜூலை மாதத்துல முடிக்கிறேன். ஆமீன். இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருபத்தோராவது வருடம் முடித்து இருபத்தி ரெண்டாவது வருடம் முழு நேர ஊழியத்தில் இருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் ஞாபகப்படுத்தினேன். கர்த்தருக்கு நான் நன்றி. அப்போ அந்த இருபத் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் வருடம் வீடு பார்க்குறோம். வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது. Nineteen ninety nine August thirty first வந்திருக்கிறோம் அட்லாண்டாவில். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒனில் வேலை கிடச்சிருக்கு. ரெண்டு வருஷம் கர்த்தருடைய கிருபையினால் க-, கர்த்தர் நடத்தினார். அந்த ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருடம் அக்டோபர் மாதமே வீடு சைன் பண்ணுறோம். புது வீடு, பிராண்ட் நியூ, இப்போ இருக்கிற அதே வீடு தான், இருபத்தி மூணு வருஷமா வீடு சைன் பண்ணுறோம். வீடு சைன் பண்ணுறோம். டபிள்யூ டூ கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆ, என்னுடைய சகோதரி இங்கே இருந்ததுனால அவங்கள கோ சைன் பண்ண சொல்லி அவங்க போட்டாச்சு. அவங்களும் ஏன் நான் ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபஸ்ட் வந்தேன், அவங்க June sixteenth of nineteen ninety nine வந்தாங்க. ரெண்டு பேருமே ஒரே டைம் தான் வந்தோம். அவங்க ஒன்றும் ஒரு சீனியர் கிடையாது, அவங்க ஒன்றும் ஏற்கனவே கிரெடிட்லாம் பில்டு பண்ண கிடையாது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் கோ சைன் பண்ணியாச்சு. போய், ஆ, ஆ, புது வீடு சைன், கான்ட்ராக்ட் சைன் பண்ணியாச்சு, ஏர்னஸ்ட் பண்ணி கொடுத்தாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆனால் thirty first of December thirty first loan approval ஆகலை.
மீன் க்ளோஸ் அந்த தேர்ட்டி ஃபஸ்ட் டிசம்பர் க்ளோஸ் பண்ணணும். ஆனால் லோன் அப்ரூவல் ஆகலை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனால் என்ன நடந்ததோ தெரியாது தேவனுடைய பிள்ளைகளே, ஏழு நாளில் கர்த்தர் லோன் அப்ரூவ் ஆகி, ஆமீன், twen two thousand two January seventh வீடு க்ளோஸ் பண்ண கர்த்தர் கிருபை செய்தார். ஒரு இல்லையா சொல்லுவோமா? நான் என்ன சொல்ல வரேன், எனக்கு எப்படி நடந்துனே தெரியாது, அது எப்படி சாங்ஷன் ஆச்சு எனக்கு தெரியாது. டபிள்யூ டூ கிடையவே கிடையாது. சொன்னல, அந்த அக்டோபர் டூ தௌசண்ட் ஒன்ல தான் ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் பண்ணியிருக்கிறேன். ஜனவரியில் டபிள்யூ டூ வராது, பிப்ரவரியில் தான் டபிள்யூ டூ வரும். அந்த மாதிரி யுத்தம் இல்லாமல் கர்த்தர் என்ன செய்கிறாரு? அற்புதங்களை செய்ய வல்லவர். நான் சாட்சியா இருக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த வேளையில நான் சொல்லுவேன், உங்க வாழ்க்கையில அநேக ப்ராசஸ் நீங்க போகணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, அநேக காரியங்களை குறித்து நீங்கள் அங்கலாய்ப்போடு இருக்கிறீர்களோ, ஆண்டவரிடத்துல சொல்லுங்க, ஆண்டவரே எனக்காக நீங்க யுத்தம் பண்ணுங்க, எனக்கு முன்பதாக நீங்க செல்லுங்க, என்னுடைய காரியங்கள் நீங்க செய்து முடியுங்க, நீங்க எனக்காக அற்புதங்களை செய்யுங்க என்று சொல்லி அவருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கும் பொழுது கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஹல்லேலூயா. நான் க்ளோஸ் பண்ணும்போது என்னுடைய தங்கச்சி உடைய பேரு ஓனர்ஷிப்ல கிடையாது. She was taken away from the loan. என்னுடைய பேர்ல தான் லோனு, டி சுசியுடைய பேர், எங்க ரெண்டு பேர் பேர்ல. நான் என்ன சொல்ல வரேன் பாருங்க, தங்கையுடைய இது கூட கிடையாம கர்த்தர் மாற்றினார். எல்லாவற்றையுமே கர்த்தர் நமக்கு நன்மையாக மாற்றுகிறவர். யுத்தம் இல்லாமல் இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவன். உங்க வாழ்க்கையில நீங்கள் இன்றைக்கு பல காரியங்களை குறித்து நினைத்து கொண்டிருக்கலாம். எப்பேற்பட்ட காரியங்களா இருந்தாலும் கர்த்தர் உங்களுக்கு அந்த சத்துருக்களால் யுத்தம் இல்லாதபடிக்கு உங்களை காக்க வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா.
அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இளைப்பாறுதல் தரும் தேவன். நீங்கள் உங்கள் காரியங்களை அவரிடத்துல விட்டு விட்டீர்கள். அவருடைய சமூகத்தில் அமர்ந்திருக்கும் பொழுது தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்கிறான், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக. நமக்காக செயல்படுகிற கர்த்தர், நமக்காக அற்புதங்களை செய்கிற தேவன். இந்த நாளிலும் அந்த இளைப்பாறுதல் தருகிற தேவன கரத்திலே ஒப்பு கொடுப்போம். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிற தேவன். உம்முடைய பிள்ளைகளை நீர் பலப்படுத்தும், உற்சாகப்படுத்தும், எல்லா தீமைகளுக்கும் விலக்கி காத்துக்கொள்ளும், அற்புத அடையாளங்களை செய்திருளும். உம்மாலே கூடாதது ஒன்றுமில்லை. உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில எல்லா நன்மைகளினாலும் அவர்களை திருப்திப்படுத்தி ஆசீர்வதியும், பெரிய காரியங்களை செய்திருளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.